யவனர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மேலை நாட்டு பகுதியில் இருந்த கிரேக்க ரோமானியர்கள் தமிழகத்தில் கொண்டு வந்திருந்த தொடர்பு அறுக்கப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், கான்ஸ்டாண்டின் பகுதிகளை அரபியர்கள் கைப்பற்றி விடுகிறார்கள். யவனர்களுக்கும் தமிழர்களுக்கான தொடர்பு வருகிறது. அந்த அரபியல் கைப்பற்றியதுக்கு பின்னான தமிழ் சமூகத்தினுடைய வணிகம் விட்டிருக்க வேண்டும். அதில் இன்னொன்று, இந்த பகுதியில் அந்த பெரிய அரசு என்பது மாறி சின்ன சின்ன இனக்குழுக்களுடைய கையில் இந்த பகுதி இருக்கிறது. அப்ப வணிகம் தடைப்பட்ட பொழுது ஒரு புதிய பொருளாதார உற்பத்தியை நோக்கி இந்த சமூகம் திரும்புகிறது. அது எப்படியான பொருளாதார உற்பத்தி என்று சொன்னால், அதுதான் நில உடைமை கோயில் பொருளாதாரம். கோயிலை மையப்படுத்தி நிலங்களை விருத்தி செய்து ஒரு வேளாண்மையை பெருக்குகின்ற ஒரு பொருளாதாரம் வருகிறது. அந்த வேளாண்மையை பெருக்குகின்ற அந்த பொருளாதாரத்தில் கோயிலையும் பிராமணர்களையும் அரசர்களையும் அவை மையமாக வைக்கிறார்கள். அதுதான் அந்த கோயில் பொருளாதாரம். அந்த வேளாண் பொருளாதாரத்தில் இரண்டு தேவைகள் இருக்கிறது. எண்ணற்ற நிலங்களை கையகப்படுத்தணும், விளைநிலங்களாக மாற்றணும், அதற்கு வேளாண்மை வசதியை, நீர்ப்பாசன வசதியை கொடுக்கணும். மிகப்பெரிய நீண்ட மனித உழைப்பை கோருகின்ற இந்த பகுதிக்கு அவ்வளவு மக்களை எப்படி திரட்டுவது, எப்படி தன் கட்டுப்பாட்டில் வைப்பது என்கின்ற தத்துவத்தை தான் அந்த பிராமணவாதம் உருவாக்குகிறது. இந்த காலகட்டத்தை வட மாநிலத்தில் இருந்த பிராமணர்கள் இங்கு வருவதையும், அதே போல தேவாரம் திருவாசகம் என்கின்ற அந்த பாடல்கள் நாம் இதில் எப்படி நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், அந்த கோயில் பொருளாதாரத்தை ஏற்படுத்துவதற்காகவும் ஏற்கனவே வேறு பகுதிகளில் முடங்கி கிடக்கின்ற நிலங்களை கையகப்படுத்துவதற்கான பணிகளை அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர்கள் இவர்கள் அதைத்தான் செய்திருக்க வேண்டும். இவர்கள் வெளியெங்கும் பாடி சென்ற கோயில் தளமற்ற பாடல் என்பதெல்லாம் வேறு பகுதிகளில் இருந்த வேறு உடைமையில் இருந்த நிலங்களை மீட்டு அந்த கோயிலுக்கான நிலமாக அவர் மாற்றிய அந்த படையெடுப்பு என்றுதான் அதை நாம் கருத வேண்டி வந்தால் இருக்கும். அப்படி அவர் செய்கின்ற பொழுதுதான் இந்த மதுரை ஒரு கோயிலை மையப்பட்ட மதுரையாக விரிவடைகிறது. இது மதுரையில் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் நாம் பார்க்க முடியும். 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 17ஆம் நூற்றாண்டு வரை நல்லூர் என்கின்ற புதிய கிராமங்கள் உருவாகி இருக்கும். அந்த கிராமங்கள் எல்லாம் புதிதாக ஒரு பகுதியில் கோவிலை ஸ்தாபிப்பது, அந்த கோயிலை மையப்படுத்திய ஊர்களை உருவாக்குவது, அங்க இருக்கிற பழங்குடிகளை அதற்கு உட்படுத்துவது. இங்க மதுரையை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னா ஐராவத நல்லூர், பறவைநங்கை நல்லூர், மானசித்த நல்லூர், வாலி நல்லூர், அம்பலத்தடி நல்லூர், கட்டிநில நல்லூர், பெருங்காமநல்லூர், புலிநல்லூர், தேவாரபன் நல்லூர், அரிகேசரி நல்லூர். நல்லூர் இங்கே மதுரை எப்படி மையமாக ஒரு வேளாண்மையை உற்பத்தி செய்ததோ அதுபோல தமிழகம் முழுவதும் நல்லூரின் மூலமாக ஒரு புதிய நீர் வேளாண்மையை, மென்புல வேளாண்மையை அவர்கள் உருவாக்குகிறார்கள்.